ரஜினியை முந்தும் விஜய், அஜித் இதுவும் போச்சா! வேட்டையின் ட்ரெய்லரை பார்த்து கதறும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள். rajini நடிப்பில் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது வேட்டையன். படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியானதில் இருந்தே படத்தின் மீதான எதிர்பார்ப்பு குறைந்தே காணப்படுகிறது. சமீபத்தில் வெளியான மனசுலாயோ பாடல் பயங்கர ரீச் ஆனாலும் அது படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தவில்லை. கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான ரஜினியின் லால் சலாம் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் படுதோல்வியை சந்தித்தது. வேட்டையன் மீதான எதிர்பார்ப்பு குறைந்ததற்கு ரஜினியின் கடந்த கால தோல்வி படங்கள் தான் காரணம் என சொல்கிறார்கள் சினிமா ஆர்வலர்கள். என்னதான் ஜெயிலர் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் தெறிக்க விட்டாலும் அது ரஜினியை தாண்டி சிவராஜ்குமார், மோகன்லாலின் பங்கு இருந்ததால் தான் ஜெயிலர் படம் ஒர்க்கானதாக அப்போது விமர்சனம் எழுந்தது. ரஜினிக்கு முன்பை விட இப்போது மார்க்கெட் கம்மியாக இருப்பதால் தான் வேட்டையன், கூலி திரைப்படத்தில் மல்டி ஸ்டார் யுக்தியை கையில் எடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். சமீபத்தில் வெளியான விஜயின் கோட் திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தாலும் பாக்ஸ் ஆபீஸில் அடித்து நொறுக்கியது. லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரித்த பெரும்பாலான படங்கள் தோல்விகளை மட்டுமே சந்தித்தது. பெரிதும் எதிர்பார்த்த இந்தியன் டூ லைகா புரொடக்ஷன்ஸின் பொறுமையை மட்டுமே சோதிக்க அதிரடியாக விடாமுயற்சி படத்தின் மீது தனது ஆர்வத்தை செலுத்த ஆரம்பிக்க வேட்டையன் திரைப்படத்தை டீலில் விட்டது. இதற்கான காரணம் என்னவென்று சினிமா தரப்பில் விசாரித்த போது ரஜினியை வைத்து லைகா தயாரித்த படங்கள் தோல்விகளை மட்டுமே சந்திக்க வேட்டையன் திரைப்படத்தை இயக்குநருக்காக மட்டுமே தேர்வு செய்ததாக சொல்கிறார்கள். வேட்டையன் திரைப்படத்தை விட விடாமுயற்சி மேல் லைகா ஆர்வம் செலுத்தும் நோக்கமே அஜித்தை வைத்து அதிக லாபம் ஈட்டலாம் என்பதுதான். பொதுவாக ajith vijay படங்கள் விமர்சனத்தில் அடிவாங்கினாலும் பாக்ஸ் ஆபீஸில் அடித்து நொறுக்கிவிடும். அதற்கு சான்றாக அமைந்ததுதான் வலிமை, பீஸ்ட் திரைப்படங்கள். ஆனால் ரஜினியின் நிலைமை இங்கு முற்றிலும் வேறு. rajini திரைப்படம் விமர்சன ரீதியாக வெற்றி பெற்றால் மட்டுமே அது பாக்ஸ் ஆபீஸில் அடித்து நொறுக்கும். இந்த காரணத்தை அடிப்படையாக கொண்டுதான் லைகா புரொடக்ஷன் விடாமுயற்சி படத்தின் மீது அதிக கவனம் செலுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து நேற்று வெளியான வேட்டையன் திரைப்படத்தின் ட்ரெய்லரும் rajini ரசிகர்களின் பொறுமையை சோதித்ததாக சமூக வலைதளத்தில் ட்ரோல் மீம்கள் வர ஆரம்பித்துவிட்டது. ஏற்கனவே வேட்டையன் திரைப்படத்தின் மீது எதிர்பார்ப்பு குறைவாக இருப்பதால் இந்த ட்ரெய்லர் விவகாரத்தில் படத்தின் ஓபனிங்கே கலெக்ஷன் அடிவாங்கும் என சொல்கிறார்கள் சினிமா ரசிகர்கள்.